Hello friends, welcome to Sri Indian Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான பிரட் ஆம்லேட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் 4 முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். 4 முட்டையை உடச்சி நல்லாவே பீட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பீட் பண்ணும், நுரெல்லாம் வந்து அந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நிறைய முட்டை வரும், நம்ம போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நம்ம திக்காகவும் போடலாம். இப்போ வந்து நான் 4 முட்டையை வந்து அதில் உடச்சி ஊற்றிக்கிறேன். அது கூடயே கொஞ்சம் பெப்பர், சால்ட் இது ரெண்டும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்டியாகவும் இருக்கும். நான் பெப்பரும் சால்ட்டும் சேர்த்துக்கினேன். ஒரு வாட்டி பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க, இன்னும் சூப்பராகவே இருக்கும். நான் ரெண்டுத்தையும் சேர்த்து திருப்பியும் நல்லா பீட் பண்ணிக்க போகிறேன். உங்கள்கிட்ட பீட்டர் இருந்தால் அதை வச்சு பீட் பண்ணிக்கோங்க. இல்லை நான் ஸ்பூன்லேயே பீட் பண்ணிக்கிறேன்னாலும் ஸ்பூன்லேயே பீட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். ப்ரெட்டு, மைனஸு, கெச்சப்பு எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டேன்.
அவங்க குழந்தைக்கா?
இதுக்கப்புறம் நான் வந்து தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு இதில் வந்து நான் முட்டையை ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் சூடு பண்ணுங்கள், இல்லைன்னா முட்டை வந்து உடனே வெந்துடும்.
இல்லை, அப்பாண்ட தான்.
இந்த மாதிரி நம்மளால் திருப்ப முடியாது.
அப்பாண்ட தான் எப்பயுமே செஞ்ச உடனே முதல்ல அப்பாவுக்கு தான்.
பாருங்கள், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி நல்லாவே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எத்தனை ப்ரெட்டு தேவையோ அத்தனை ப்ரெட் வச்சுக்கலாம். இப்போ நான் புதினா சட்னியும் வீட்லேயே ரெடி பண்ணதை தான். அந்த புதினா சட்னியை ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் தடவிக்கிறேன். உங்களுக்கு புதினா சட்னியோட recipe வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நான் உங்களுக்கு வந்து அதை அப்லோட் பண்ணுறேன். இதுவும் வீட்லேயே தயார் பண்ண மயோனீஸ் தான். இதையும் நீங்கள் வந்து வேணும்னா கேளுங்க, நான் அப்லோட் பண்ணுறேன். ஷார்ட்ஸ்லேயும் நான் அப்லோட் பண்ண போகிறேன். இதை வந்து நம்மளுக்கு நிறைய தேவைன்னா நீங்கள் நிறையவும் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி போட்டுட்டு சைடில் மடித்து விட்டுக்கலாம். நல்லா அது நல்லா இது பண்ணுற மாதிரி க்ளோஸ் ஆகிற மாதிரி நல்லா மடித்து விட்டுக்கோங்க. இந்த பக்கமும் நான் மடித்து விட்டுறேன். இந்த மாதிரி மேலே ஒரு இது பண்ணிவிட்டு மொத்தமாக க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ திருப்பி போடும்போது பாருங்கள், நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இது கீழே வந்து உடையக்கூடாது. அந்த அளவு பிரட் ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ சர்வ் பண்ணிட்டேன். இந்த மாதிரியே கிட்ஸ்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருக்குமே ஈவினிங் ஸ்நாக்ஸ் இதை பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இதுக்குள்ளே நான் கொஞ்சம் கெச்சப் வச்சுக்கிறேன். சூப்பராக ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.